வணக்கம் என் அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்குமே. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க, கல்யாணம் ஆகலை ஒரு வீட்டில் கல்யாணம் தடைப்பட்டு போயிட்டே இருக்கு, சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. அதாவது திருமணத்துக்காக வரன் பார்த்தாலோ இல்லை டைவர்ஸ் ஆயிடுச்சு, என் பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வாழவே இல்லை, திருப்பி வந்துட்டாங்க அப்படிங்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பங்கள்ல வந்து ஏதோ ஒரு தோஷங்கள், தெய்வ வழிபாடுகள் இல்லாம இருக்கிறது, இல்லை குலதெய்வ வழிபாடுகள் விட்டுறது, ஓகேங்களா, தவறான செயல்களில் ஈடுபடுறது, ஓகேங்களா, பாம்பு அடிக்கிறது, நாய் வந்து நம்ம அனாவசியமா நாயை தொந்தரவு பண்றது, அது இல்லாம பசுமாடுகளை தொந்தரவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை செய்ய போறதா இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் வந்து இது குறிப்பிட்ட அளவுல வந்து நம்ம சொல்ல முடியாது. எப்பயோ அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ மாட்டை அடிச்சிருக்கலாம், இல்லை மாட்டை புண்படுத்திருக்கலாம், அதே மாதிரி ரோட்ல போற நாயை தேவையில்லாம கல்லடிச்சிருக்கலாம், அதே மாதிரி அடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணியிருந்தா என்ன ஆகும்னா கல்யாணங்கிறது நடக்காது. அவங்க பிள்ளை ஒரு வீட்லயே 5-6 பிள்ளைங்க இருக்கும், 5 பேருக்கும் கல்யாணம் நடக்காம இருக்கும். இன்கேஸ் ஒரு பிள்ளைக்கு வந்து கஷ்டப்பட்டு ஏதோ போராட்டம் பண்ணி கல்யாணம் நடத்தினாலும் அந்த பிள்ளை வந்து 3 மாசமோ 4 மாசமோ வாழும், இல்லை கிட்டத்தட்ட 1 வருஷம் வாழ்ந்திருக்கும், திருப்பி வந்து வீட்டில் உட்காந்துக்கும். என்னன்னா சண்டை சச்சரவு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முக்கியமான பதிவு. சரிங்களா? மெயினா வந்து இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாமே பெற்றோர்கள்ங்கிறது சுத்தமா மதிக்கிறது கிடையாது. பெற்றோர்களுக்கான கௌரவத்தை கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும். வெளி உலகம் நம்ம வந்து டெக்னாலஜிக்கல் வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மனுஷன் சாப்பிட்ற பழக்கத்தை விடல, அன்றாட செய்யக்கூடிய வேலைகள் விடல, அன்றாட செய்யக்கூடிய வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், வேலை வேலைக்கு நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதனால அதே மாதிரி நம்மளை பெற்று வளர்த்தவங்களை முதல்ல மதிக்க கத்துக்கங்க. அதுக்கப்புறம் குரு வணக்கம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, காலையில எந்திரிச்சு, அதிகாலையில எந்திரிச்சு ஒரு அச்சு வெல்லம் வாங்கிக்கோங்க. அச்சு வெல்லம் வாங்கிக்கிட்டு விநாயகர் கோயிலுக்கு போங்க, இல்லைனாக்கா சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, இல்லை விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போங்க. யாரா எந்த கோயிலுக்கு வேணாலும் எங்க பக்கத்துல நம்மளுக்கு கோயில் இருக்கோ தாராளமா நீங்க போகலாம். போயிட்டு அங்க சாமி கும்பிட்டுட்டு இந்த அச்சு வெள்ளைய நல்லா நசுக்கி, சரிங்களா, அங்க இருக்க அரச மரமும் வேப்ப மரமும் கலந்துருக்கும், அதுக்கு கீழே தூவி விட்டு வந்துருங்க. அங்க இல்லம்மா போக முடியல, நாங்க சிட்டி ஏரியா நான் இருக்கோம் அப்படின்னா நீங்க உங்களோட வீட்டு வாசப்படிங்களையோ இல்லை காம்பவுண்ட் ஓரமாவோ இந்த வெள்ளாச்சை சாமி கும்பிட்டுட்டு பெற்றோர்களோட காலை நமஸ்காரம் பண்ணிட்டு இதை கொண்டு போய் மனப்பூர்வமாக நான் ஏதோ ஜீவராசிகளுக்கு தொந்தரவு பண்ணியிருந்தா, சாபக்கேடுகள் இருந்தா, அதுங்கள் சபிச்சிருந்தா எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படி சொல்லிட்டு அந்த வெல்லத்தை நீங்க போட்டுட்டு வரணும். அது இல்லாம பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவும் வெல்லமும் கலந்து கூட நீங்க போடலாம். பச்சரிசி மாவு வந்து கடையிலையும் விற்கிது, வாங்கிட்டு வந்து கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு பிசைஞ்சுக்கிட்டு நீங்க கொண்டு போய் இதே மாதிரி போடலாம். சுடுதண்ணியும் வெல்லமும் சேர்ந்து பிசைஞ்சு நீங்க போடலாம். சரிங்களா? இது மாதிரி போட்டு பாருங்க. நிச்சயமா வந்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த சாபங்கள் நிவர்த்தியாகி கல்யாணம் நடக்கும். நன்றி, வணக்கம்.